கோட்டை ஸ்ரீ மகாகாளியம்மன் கோவில் வரலாறு. இக்கோவில் கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் வைகைநல்லூர் கிராமம் கோட்டைமேடு. கோட்டைமேடு என்றால் சுமார் 300 முதல் 400 ஆண்டுகளுக்கு முன்னர் 7 கோட்டையாக அமைந்த பகுதிதான் இந்த பகுதி. அதில் 7வது கோட்டையில் அக்ரஹாரம் இருந்தது. மக்கள் வாழ்ந்து வந்திருந்தனர். இந்த பகுதியில் அன்று வாழ்ந்திருந்த மக்கள் காலத்தின் சூழ்நிலையால் வெள்ளம் சூழ்ந்ததால் 7வது கோட்டைக்கு அருகில் இருந்த மேட்டுப்பகுதிக்கு சென்று வாழ்ந்து வந்ததால் இந்த பகுதிக்கு கோட்டைமேடு என்று அழைக்கப்படுகிறது. அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில். இங்கு அமைந்துள்ள விநாயகர் சுமார் 100 முதல் 105 ஆண்டுகள் இருக்கும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். இந்த விநாயகரின் பெயர் செல்வ விநாயகர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விநாயகர் இடம்புரி விநாயகர் என்றதால் தோஷம் நீக்கும், செல்வம் செழிப்பு கிடைக்கும். இங்கு அமைந்துள்ள விநாயகரின் சிலை மற்றும் பீடம் ஒரே கல்லாலானது. சரஸ்வதி மற்றும் தோழிகள் கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றும் வேண்டும் என்பதால் இச்சிலை விநாயகர் கோவில் கோபுரத்தின் மேல் அமைக்கப்பட்டது. அகஸ்தியர் சிலை. ஒரு நாள் அகஸ்திய முனிவர் சிவபெருமானை வணங்கி காசிக்கு சமமான ஒரு புனித இடம் தெற்கு பாரதத்திலும் இருக்க வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் தனது ஜடையில் உள்ள புனித நீரை அகஸ்தியரின் கலசத்தில் நிரப்பி இந்த நீரை தெற்கில் புண்ணிய நதியாக மாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டார். அகஸ்தியர் அந்த கலசத்தை எடுத்து தெற்கில் இடத்தில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். போது கணபதி காகமாக மாறி அந்த கலசத்தை தட்டிவிட்டார். அதனால் அந்த புனித நீர் தரையில் சிந்தி காவேரி நதியாக மாறி ஓடியது. எனவே தென்னிந்தியாவின் புனித நதியாக போற்றப்படுகிறது. இக்கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் குளித்தலையில் காவிரி அமைந்துள்ளதால் அவரின் நினைவாக இச்சிலை வைக்கப்பட்டுள்ளது. காவிரி உருவெடுத்ததற்கு ஒரு காரணமாய் அகஸ்தியர் இருந்ததால் அவரை நினைவாக இச்சிலை விநாயகர் கோவிலின் மண்டபத்தின் மேல் வைக்கப்பட்டது. இந்த விநாயகர் கோவிலில் சிறப்பாக பூஜை மாதந்தோறும் சங்கடஹரா சதுர்த்தி அன்று நடைபெறும். ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலை வைத்து வழிபட்டு மூன்றாவது நாள் ஆற்றில் சென்று கரைக்கப்பட்டு கொண்டாடப்படும். அருள்மிகு ஸ்ரீ முருகன் வள்ளி தெய்வானை திருக்கோவில். இந்த முருகன் கோவில் ஊர் பொதுமக்கள் வேண்டுகோளை ஏற்று 2014இல் புதிதாக முருகன் கோவில் உருவாக்கப்பட்டது. இங்கு முருகன் கோவில் உருவெடுத்ததால் எண்ணற்ற நன்மைகள் மக்களுக்கு கிடைத்தது. இக்கோவிலில் மண்டபத்தில் மேல் 4 மூலையிலும் மயில் தோகை விரித்து இருப்பது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மண்டபத்தின் மேல் முருகனை வள்ளியும் தெய்வானையும் பார்த்திருப்பது போல் சிலை இருப்பது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது தன் கணவனை மனைவி எவ்வாறு நேசிக்கிறார் என்பது எடுத்துக்காட்டாக இச்சிலை அமைக்கப்பட்டது.
முருகன் கோவிலில் முன் மண்டபத்தின் தென்புறத்தில் அமைந்துள்ள பூசலார் சிலை மற்றும் கோதவ பல்லவ மன்னர் சிலை உள்ளது. இது எதனால் வைக்கப்பட்டது? விழுப்புரம் மாவட்டத்தில் பூசலார் மனதளவில் கோவில் கட்டியுள்ளார். இதற்கு கும்பாபிஷேகம் செய்வதற்காக தேதி கேட்டு சிவபெருமானிடம் வேண்டினார். அதே நாளில் பல்லவ மன்னர் நான் கட்டிய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்திற்கு வர வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். அதற்கு பூசலார் கட்டிய கோவிலுக்கு போய் வரணும் என்று சிவபெருமான் சொல்லியுள்ளார். அதற்கு மன்னர் என்னை விட யார் பெரிய கோவில் கட்டியிருக்கா என்று ஞான உதயத்தில் பல்லவ மன்னர் பார்த்து வியந்து போனார். உடனே மன்னர் பூசலாரை பார்த்து இருதயம் கூப்பி வணங்கினார். அந்த சிலையை தான் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தின் மற்றொரு புறத்தில் அருணகிரிநாதர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. ஒரு மிகப்பெரிய அருளாளர் திருவண்ணாமலையில் பிறந்த அருணகிரிநாதர் தன் வாழ்க்கையில் துன்பத்தின் காரணமாக இனி வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்து திருவண்ணாமலையின் கோபுரத்தின் மேல் உச்சியிலிருந்திருந்து தற்கொலைக்காக கீழே குதித்தார். அப்போது கீழே விழாமல் தெய்வீக கரம் தாங்கி பிடித்தது. அங்கே முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார். முருகப்பெருமான் அருணகிரி காதில் சென்று சும்மா சொல்ற என்று சொல்லி ஒரு மாலையை கொடுத்து மறைந்தார். அடுத்த நொடியே அருணகிரியின் தோல் நோய் மறைத்து ஒரு புனிதராக மாறினார். எதற்கு இங்கே அந்த சிலை அமைக்கப்பட்டது என்றால், இந்த ஊர் மக்கள் தனது கஷ்டங்கள் ஏதேனும் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இச்சிலை கட்டும்போது கொரோனா வைரஸ் என்னும் ஒரு கொடிய நோயால் உலகெங்கும் பாதிக்கப்பட்டிருந்தனர். அப்போது 2020ஆம் ஆண்டு கட்டப்பட்ட சிலைதான் இது. இங்கு அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானை வணங்கி வந்தால் அருணகிரிநாதருக்கு எப்படி முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரோ அது போல முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார் என்பதற்கு ஒரு சான்றாக அமைக்கப்பட்டதுதான். நோய் நொடி இல்லாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் முருகனுக்கு மாலையிட்டு சென்று வருகிறார்கள் இந்த பகுதியில் உள்ள முருக பக்தர்கள். இங்கு முருகனுக்கு மாதம் தோறும் கிருத்திகை, சஷ்டி போன்ற முக்கியமான தினங்களில் விசேஷமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக திருக்கல்யாணம் என்றால் கோட்டைமேட்டில் உள்ள முருகன் கோயிலில் மிக பிரம்மாண்டமாக கடந்த 4 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அதிலும் 2025ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் திருக்கல்யாண விழாவிற்கு உற்சவர் சிலை ஊர் பொதுமக்களின் வேண்டுகோள் ஏற்று கோட்டைமேடு முருகன் கோவிலுக்காக பொதுமக்கள், முருக பக்தர்கள் மற்றும் வெளியூர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தங்களால் முடிந்த தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம் மற்றும் பணம் போன்றவற்றை கொடுத்து ஐம்பொன்னால் உற்சவர் சிலை செய்து வழிபட வேண்டும் என்று எண்ணியிருந்தனர். உடனே உற்சவர் சிலை செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே பொதுமக்கள் தங்களால் முடிந்த தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம், பணம் ஆகியவற்றை கொடுத்தார்கள். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வசூலாகி உள்ளது.
முருகனின் ஆசியோடு வழிபட மிக ஆவலுடன் இருக்கின்றனர் மக்கள். நம்மை ஆட்கொண்டு அருளாட்சி செய்து வரும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருக்கு முருக பக்தர்கள் வழங்கிய தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம் போன்ற உலோகங்களை கொண்டு ஐம்பொன் சிலை வடிக்கும் நிகழ்வானது 20/8/2025 அன்று நடைபெற்றது. எல்லாம் வல்ல தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம். ஐம்பொன் சிலை கோட்டைமேடு முருகன் கோவிலிலிருந்து வழிபடுவது வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாக பிற்காலத்தில் மாறும் என்று ஊர் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. முருகன் வள்ளி தெய்வானை ஐம்பொன் சிலை வருகையை முன்னிட்டு சிலை வைப்பதற்காக அறை கட்டுவதற்கு 4/9/2025 அன்று பூமி பூஜை போடப்பட்டு பணி சிறப்பாக ஒரு மாதத்தில் நடைபெற்று முடிந்துள்ளது. முருகனிடம் வேண்டுதல் வைத்து எண்ணற்ற நன்மைகள் மக்கள் பயன்பட்டு வருகின்றனர். வேண்டுதல் அனைத்தும் சுலபமாக நிறைவேற்றித் தருகிறார். இங்கு அமைந்திருக்கும் கோட்டைமேட்டு முருகன் வெளியூரிலிருந்து பக்தர்கள் முருகனை தரிசிப்பதற்காக வருகின்றனர். இத்திருக்கோவிலில் குரு பகவான் கல்விக்கு அதிபதியான தட்சிணாமூர்த்தி சிலை முருகன் கோவிலில் அருகில் அமைக்கப்பட்டது. அருள்மிகு கோட்டை ஸ்ரீ மகாகாளி அம்மன் திருக்கோவில். காளி உண்மையில் எப்படிப்பட்டவள்? அவளை எப்படி வழிபட வேண்டும்? பொதுவாக நம்ம ஊரில் மாரியம்மன், காளியம்மன் ஆகிய இரண்டு பெண் தெய்வங்களை தான் இடத்திற்கு ஏற்றவாறு வழிபட்டு வருகிறோம். காளியம்மன் என்றால் பக்தர்கள் எல்லோருக்கும் பயம் கலந்த உணர்ச்சி வரும். அதுதான் யதார்த்தமான உண்மை. காளி என்பதன் பொருள் காலத்தை வென்றவள், கருப்பு நிறைந்தவள், காலத்தை குறிப்பவள். காளி ஆதி பராசக்தியின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். காளியம்மன் என்றால் பெரும்பாலும் பயங்கரமான தோற்றத்துடன், அதாவது நாக்கை தொங்க விடுவது, வீரப்பல்லை துருத்திக்கிட்டு இருப்பது, கருப்பு நிறத்தில் கையில் ஆயுதங்களுடன், தலைவிரி கோலத்துடன் இறந்தவர்களின் உடல் மீது நின்று கொண்டிருப்பது போல் காட்சி கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் ஆயுதங்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். மண்டை ஓட்டை மாலையாக போட்டுக்கொண்டு ரொம்ப ஆக்ரோஷமாக காட்சி கொடுப்பாங்க. ஆனால் இப்படியெல்லாம் தோற்றம் கொடுக்கும் இடத்தில் பக்தர்களுக்கு அவர் கருணையுடன் அருள் பாலிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. உண்மையில் காளியம்மன் ஆக்ரோஷக்காரிதான். ஆனால் மற்றொரு உண்மை இருக்கிறது. கருணை உள்ளம் கொண்டவள் இவள். அந்த கருணை உள்ளம் கொண்ட முகத்துடன் சாந்தமாக, அதாவது அமைதியாக காட்சி கொடுக்கும் ஒரு சிலையாக அமைக்கப்பட்ட இடம்தான் சோழ வளநாட்டின் காவிரி தென்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ ரத்தினகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு வடபுறம் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலும் காவேரி நதியில் அமைந்திருக்கிற பாலாகுஜாம்பா சமேத ஸ்ரீ கடமணீஸ்வரர் ஆலயத்துக்கு தென்புறம் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோட்டை என்கிற கோட்டைமேட்டில் அமைந்திருக்கும் மகா காளியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். நினைத்ததை நடத்தி கொடுக்கும் சக்தி உள்ள தெய்வம்.
மகா காளியார் எந்த துரோகம் செஞ்சாலும் அதை உடனுக்குடன் பழிவாங்கக்கூடிய தெய்வம். காளியின் பல வடிவங்கள் உள்ளன. அதில் மகாகாளி மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமாக கருதப்படுகிறது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம்தான் கோட்டைமேடு என்னும் ஊரில் கோட்டை ஸ்ரீ மகாகாளியம்மன் என்னும் பேரில் அருள் பாலிக்கிறார். காளி பிரபஞ்சத்தின் சக்தியாகவும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் செய்பவளாகவும் கருதப்படுகிறார். இன்றிலிருந்து சுமார் 3 தலைமுறைக்கு முன்னால் அன்று வாழ்ந்த மக்கள் சுற்று வட்டாரத்தில் ஒரு காளியம்மன் கோவில் கூட இல்லை என்பதால் காளி தெய்வத்தை வழிபட்டு வந்தனர். அப்போது காளியம்மன் சிலை இல்லாமல் வெறும் வேல் சூலாயுதத்தால் மட்டும் முன்னோர்கள் வணங்கி வந்தனர். பின்னர் ஊர் பொதுமக்கள் அனைவரும் முடிவெடுத்து 2014ஆம் ஆண்டு சாமி கேட்டு, அதாவது குறி கேட்டு சாமி சொன்னது போல் ஆலய திருப்பணி ஆரம்பித்து வெறும் 219 நாட்களில் காளியின் பக்க பலத்தால் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஒரு அதிசய மற்றும் சக்தி வாய்ந்த ஆலயமாய் வடக்கு பார்த்து அமைத்திருக்கும் இத்திருக்கோவில். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், ஊர் பொதுமக்கள் இங்கு காளியம்மன் சிலை அமைப்பது பற்றி ஒரு சாமியாரிடம் குறி கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே ஊர் பொதுமக்கள் சிலர் ஒரு கிராமத்தில் உள்ள பாண்டிமுனி தேவர் சாமி அருள் வாக்கு சொல்லும் இடத்தை சென்று கேட்டனர். அதற்கு சாமி கேட்டதில் சிலை வைக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் விரும்புகின்றனர் என்று கேட்டதற்கு சாமி சொன்னது சிலை வைத்து வழிபடலாம் என்று உத்தரவு கொடுத்தது. உடனே பொதுமக்கள் சாமியிடம் சிலை எந்த திசையில் கிடைக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு சாமி குறி சொன்னது, சிலை தெற்கு திசையில் ஒரு மாற்றுத்திறனாளி சிலை செய்வார், போய் பாருங்கள். சாமியிடம் மற்றொரு கோரிக்கையும் வைத்தனர். சாமியின் சிலை ஆக்ரோஷமாக இல்லாமல் சாந்தமாக, அதாவது குழந்தை முகத்துடன் இருக்க வேண்டும் என்று கேட்டதற்கு சாமி அதற்கும் குழந்தை முகம் கொண்ட சிலைக்கு சரி என்று உத்தரவாதம் கொடுத்து, உடனே ஊர் மக்கள் சிலை வாங்குவதற்காக தெற்கு திசையை நோக்கி ஏதேனும் சிலை செய்யும் தொழிலாளர்களை விசாரித்து சென்ற போது சுமார் 30லிருந்து 50 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து கொண்டிருந்தனர். எதிர்பாராவிதமாக ஒரு ஊனமுற்றவர் முதியவர் சிலை செய்து கொண்டிருந்தார். அங்கு போய் பார்த்தால் ஒரு காளி சிலை சிரித்த குழந்தை முகத்துடன் இருந்தது. தேடிச் சென்றவர்களுக்கு மெய்ச்சிலிருக்க வைத்தது. அந்த சிலைதான் கோட்டை ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் திடலில் அருள்பாலிக்கிறார். இது அவ்வளவும் நடந்த உண்மை. இந்த காளி கோவிலில் வேறு எங்கும் இல்லாத ஒரு விஷயம் என்னவென்றால், சிலை அமைந்துள்ள இடத்தை, அதாவது சன்னதியை சுற்றி 4 புறமும் அடைக்காமல் ஓப்பனாக அமைந்துள்ள ஒரு காளி கோயிலாக பார்க்கப்படுகிறது. காளி கோவிலில் அமைந்துள்ள இடத்தில் முருகன், விநாயகர் மற்றும் நவக்கிரக ஆகிய தெய்வங்கள் ஒரே இடத்தில் வேறு எங்கும் இல்லாததால் இக்கோவில் சிறப்புமிக்க கோவிலாக பார்க்கப்படுகிறது. திருக்கோவிலின் மேல் திரிகோண விமானம் மாதிரி அமைக்கப்பட்டதுதான் இக்கோபுரம். கோபுரத்தின் உயரம் தரையிலிருந்து விமான கலசம் வரை 27 அடி. ஏன் 27 அமைக்கப்பட்டது என்றால் 27 நட்சத்திரங்களின் பலன் கிடைப்பதற்காக. கருவறை நீளம் 8.3 அடி, கழுத்தின் அளவு 3 அடி, மகா மண்டபத்தின் அளவு 17 அடி. இத்திருக்கோவில் வாஸ்துபடியும் சாஸ்திரம் பார்த்து அமைக்கப்பட்டது.
மனையடி சாஸ்திரம், அஷ்டலட்சுமி சாஸ்திரம், ஆகம சாஸ்திரம். ஒன்று கோபுரத்தின் முதல் வரிசையில் 4 மூலையில் பூத கணமும் காளியம்மன் மற்றும் தோழிகள் அமர்ந்திருக்கும். அம்மனின் அருகில் அம்மனின் தோழிகள் வெஞ்சாமரம் விசிறியை வைத்து விசிறி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த சிற்பம். இரண்டாவது வரிசையில் 8 திக்கு தேவதைகளும் தேவதைக்கு சிங்கங்கள் துணையுடன் அமைந்திருக்கும். மூன்றாவது வரிசையில் திருவாசி நாசி 4 கண் வாய் இருக்கும். மற்றொன்று நாசி பூ 4 கண் வாய் இருக்காது. நான்காவது வரிசையில் அழுங்கு, கண்ணாடி சட்டம், மகா பத்மம், கலசம். ராஜகோபுரத்தில் 3 கலசம் அமைந்திருக்கும். கோபுரத்தின் முன்னால் காளியம்மன் மற்றும் தோழிகள் என் கருப்பண்ணசாமி மதுரவீரன் காவல் தெய்வமாய் நின்று கொண்டிருக்கிறது. அதே போல கோவில் மண்டபத்தின் மேல் சப்த 7 கன்னிமார்கள் அமைந்துள்ள ஒரு காளி கோவில் என்றால் அது கோட்டைமேட்டில் அமைந்திருக்கும் இக்கோவில்தான். காளியம்மன் கோவில் மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் குறவன் குரத்தி சிலை கண் திஷ்டிக்காக அமைக்கப்பட்டது. காளியம்மன் சன்னதிக்கு முன்னால் காவல் தெய்வமாய் 2 சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பெயர் சண்டி, மற்றொரு சிலையின் பெயர் முகுந்தி. காளி கோவிலில் நவக்கிரகம் இருப்பது அவ்வளவு சிறப்பு. நவகிரகத்தினால் தான் காளியம்மனுக்கு அனைத்து சக்தியும் கிடைத்தது என்று சொல்லப்படுகிறது. கோவிலில் தினமும் ஒரு கால பூஜை நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி இக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை ஆகிய முக்கிய தினங்களில் சிறப்பாக அம்மனுக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெற்று வருகிறது. ஆடி மாதம் அனைத்து வெள்ளிக்கிழமையும் சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெற்று வரும். அது மட்டுமின்றி ஆடிப்பூரம் அன்று வளையல் அலங்காரம் மிகவும் விசேஷமாக நடைபெறும். மார்கழி மாதம் என்றால் அம்மனுக்கு ஊச்சாத்துறை நடைபெறும். அம்மனை குளிர்ச்சி செய்யும் ஒரு திருவிழா. மக்கள் வேண்டுதல் அனைத்தும் நல்ல முறையாக நிறைவேற்றி தரும் இந்த காளியம்மன். எண்ணற்ற பக்தர்கள் குழந்தை வரம், திருமணம் வரம் போன்றவற்றை அம்மனிடம் வேண்டுதல் வைத்து நிறைவேற்றி சென்றிருக்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். கேட்டதை அனைத்தும் நிறைவேற்றி தரும். இக்கோவில் 4 திசையிலும் வாஸ்துபடி அமைக்கப்பட்டுள்ளது. 56 அடி கிழக்கு நீளம், தெற்கு மேற்கு 56 அடி நீளம், வடக்கு 59 நீளம். 18 சித்தர்களில் ஒருவரான போகர் முருகன் மேல் கொண்ட பக்தியினால் நவம்பாசனம் என்று சொல்லக்கூடிய 9 வகையான விஷத்தையும் 6000 அரிய வகை மூலிகைகளையும் கொண்டு தனது பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக முருகன் சிலை வடித்து வணங்கிய போகர் நினைவாக இக்கோயிலில் அவர் திருவுருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழ்க் கடவுளாக போற்றக்கூடிய முருகப்பெருமானின் அருளுக்குரிய செந்தமிழால் மக்களை செம்மைப்படுத்திய ஆத்திச்சூடியும் ஔவையாரையும் மறந்த மக்களுக்கு நினைவு கூறும் வகையில் இக்கோயிலில் இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு ஸ்ரீ நவகிரக திருக்கோவில். இங்கு நவகிரக கோவில் அமைந்துள்ளது. நவகிரகங்களை வழிபடும் போது முதலில் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பிறகு நவகிரகங்களை சுற்றி வலம் வருவது மரபு.
நவகிரகங்களை வலமாகச் சுற்றியே வழிபடுவது சரியான முறையாகும். ஒவ்வொரு கிரகத்தையும் தொட்டு வணங்கக்கூடாது. ஆனால் வலம் வந்து கைகூப்பி வழிபடலாம். அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் சுமார் 2 கிலோமீட்டர் அருகில் குளித்தலையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஊர் மக்கள் ஆண்டுதோறும் பால் குடம் எடுத்துச் சென்று வருகின்றனர். ஆதலால் பக்தர்கள் விருப்பம் மாரியம்மன் சிலை ஒன்று அமைக்க வேண்டும் என்பது. அதனால் திருக்கோவிலில் மாரியம்மன் கோவில் 20/9/2025 தேதி ஆலயம் பணி தொடங்கப்பட்டு ஆலய பணி ஒரு மாதத்தில் முடிக்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிங்க பெருமாள் திருக்கோவில் 800 ஆண்டுகளுக்கு முன்னர் முகலாயர்கள் ஆட்சி செய்யும் போது புதைக்கப்பட்டதாக இருக்கலாம். அல்லது சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி அக்ரஹாரமாக இருந்தது. அப்பொழுது வெள்ளத்தால் அந்த பகுதி அழிந்துவிட்டது. அப்போது பெருமாள் சிலை மூழ்கிவிட்டதாக இருக்கும் இன்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் விவசாயம் செய்யும் பொழுது மாடு வைத்து ஏர் உழுவும் பொழுது பெருமாள் சிலை கண்டெடுக்கப்பட்டது இன்று முன்னோர்கள் கூறினர். 60 முதல் 70 ஆண்டுகளுக்கு முன்னர் புல் பூண்டுகளால் இச்சிலை மூடி போய் கிடந்தது. இன்றும் இந்த ஊர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரியவர்கள் அன்று இச்சிலையை சீர் செய்து பராமரித்து வழிபட ஆரம்பித்தனர். இச்சிலை சிங்கம் போல் காட்சியளிக்கிறதால் லட்சுமி நரசிங்க பெருமாள் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த சிலையின் பின்னால் சக்கரம் மற்றும் பூணூல் அமைந்திருப்பது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இந்த லட்சுமி நரசிங்க பெருமாளின் பின்னால் அமைந்திருக்கும் அரச மரம் 3 நாமங்கள் அமைந்திருப்பது போல் அதிசயமாக அந்த மரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையாக நடைபெறும். எண்ணற்ற மக்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறார். இந்த லட்சுமி நரசிங்க பெருமாள் வெளியூரிலிருந்து பக்தர்கள் லட்சுமி நரசிங்க பெருமாளை வணங்குவதற்கு வருகின்றனர். அருள்மிகு ஸ்ரீ கருப்பண்ணசாமி மற்றும் மதுரை வீரன் திருக்கோவில் சுமார் 700 முதல் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கருப்பண்ணசாமி மற்றும் மதுரை வீரன் சாமி ஊர் காவல் தெய்வமாய் ஊரின் எல்லையில் அமைந்திருக்கிறது. கருப்பண்ணசாமி மதுரை வீரன் கோவிலில் ஈச்சமரம் மற்றும் பனைமரம் இந்த ஆலயத்தின் அருகில் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்று. இங்கு அமைந்திருக்கும் 2 குதிரையின் சிலை கருப்பசாமி மற்றும் மதுரை வீரனுக்கு வாகனம். மக்களை இரவும் பகலுமாய் காவல் காத்திருக்கும் இரு பெரும் தெய்வங்கள் கருப்பண்ணசாமி மற்றும் மதுரை வீரன். வேண்டுதல் வைத்து காவல் தெய்வத்திற்கு பலி கொடுப்பார்கள். ஆடு, கோழி போன்றவற்றை.